பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமியை கேட்டுக்குள்ளே வர சொல்லி பல்வேறு சிக்னலை சிக்னல்களை கொடுத்தார்கள். அதில் ஒரு முக்கியமான கட்டமாக எடப்பாடியுடைய சம்மந்தியின் சம்மந்தி, எடப்பாடி மகன் மிதுனுடைய மாமனார் சுப்பிரமணியம், சுப்பிரமணியத்துடைய இன்னொரு மகளை கட்டியவர், கட்டிய மாப்பிள்ளையுடைய அப்பா, இந்த சுப்பிரமணியம் என்கிற தொழிலதிபருடைய இளைய மகளுக்கு கட்டி கொடுத்தாங்கல்ல, அவரு தான் வந்து என் ராமலிங்கம்.
ம்.
அவர் ஒரு தொழிலதிபர். அவர் சம்பந்தப்பட்ட ஏரியாக்களில் தான் இன்றைக்கு இருபத்தி ஆறு இடங்களில் ரெய்டு நடக்கிறது. ரெய்டு நடக்கும்போது சட்டசபைக்கும் மேற்படியார் எடப்பாடியார் வரல.
ம். ம்.
காய்ச்சல் அப்படின்னு இருக்காதா, வரத்தானே செய்யும்,
ம். ஆ. புதிய த- ஒரு வகை வைரஸ்.
வைரஸ் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு அவர் வீட்டில் கமுக்கமாக இருக்கார்.
ம். ம். விலகி இருங்கள், வீட்டிலேயே இருங்கள் அப்படின்னாரு அவரு.
செய்தி ஊடகங்களில் வந்து எடப்பாடியின் உறவினர், உறவினர்னா ஏதோ மூணாம் பங்காளிக்கு மூத்ததாரத்து மகங்கிற மாதிரி ஏதோ தூரத்தில் சொல்கிறாங்க. அப்படி அல்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செய்யாத்துறை என்கிற கான்ட்ராக்டருக்கு ரெய்டு அடித்தாங்க.
ம்.
அப்பவும் இதே பாஜகவுடைய மிரட்டல்களுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. அப்போது ரெய்டு அடித்ததில் வந்து புள்ளிகளில் பார்த்தீங்கன்னா அவரும் ராமலிங்கம் என்பவர் இவர்கள்லாம் பார்ட்னர்கள்.
ம்.
அப்போ கூட கேட்டார், எனக்கு சம்மந்தி என்ன, எனக்கு ரத்த உறவா அப்படின்னு நூதனமான கேள்விகளை எல்லாம் எடப்பாடி வச்சார்.
ம். ஆமாம்.
கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கோடிக்கு அன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை இவருக்கு அவருக்கு
ஏ சொந்தக்காரங்க பூரா தொழில் பண்றாங்க, அவங்களெல்லாம் ரைடு எடுப்பீங்களா?
அண்ணாமலை போன வாரம் இதே தான் சொன்னாப்புல, எனக்கு ஆயிரம் அத்தைங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இதை வந்து ஒரு வேலையாகவே வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம்.
சரி, செய்திகளில் உறவினர் வீட்டில் ரெய்டு அப்படின்னு போடுறாங்க.
ம்.
நேற்று முந்தா நாள்லாம் வந்து இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பல வருடங்களாக லடாய் சித்தாந்த போர் நடக்கிறது. திமுக ஆட்சியில் இருப்பது பாஜகவுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. ஏதாவது ரெய்டு அடித்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அதனுடைய பெயரை கெடுப்பதற்கு இந்த மாதிரி ரெய்டு அடிக்கிற இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ திமுகவுடைய பொதுச் செயலாளர் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் ரெய்டு அடித்தாங்க. ஊடகவியலாளர்கள் போய் அவர்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு என்ன புதுசா அப்படின்னு அவர் டீல் பண்ணிட்டு போனார். நான் என்னுடைய துறை சார்ந்த வேலைகளுக்கு அமைச்சரவை பார்க்கறதுக்காக டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கேன், அதற்கு இது சம்மந்தம் இல்லை, இது அவர்கள் வழக்கமாக பண்ணுறது தானே, பண்ணட்டும், நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எடப்பாடியிடம் ஊடகவியலாளர் ஏதாவது கேள்வி எழுப்பணுமா வேணாமா? இந்த மாதிரி ரெய்டு அடிச்சிருக்காங்களே, ஏன்னா ஏன் இவர்கள் எழுப்புறது இல்லைங்கிறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இந்த விவகாரம் தானா நடக்குது, இப்படி ஒரு ரெய்டு அடிக்குதுன்னா எடப்பாடி முன்னாடி இருக்கிறது எளிமையான இரண்டு ஆப்ஷன். ஒரு அரசியல் பழிவாங்கல் நடக்கிறது, நாங்கள் வந்து பாஜகவை இன்றைக்கு எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் தான் நீங்க சொல்றீங்க, மக்கள் அதை நம்ப மாட்டேங்கிறதான் உங்களுடைய பிரச்சனையாகவும் இருக்கு. பாஜகவை அதிமுகவும் எதிர்க்கிறது, அதன் கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வந்து விட்டோம்னு சொன்னா அதை மக்கள் நம்புறதில்ல, கூட்டணி கட்சிகள் நம்புவதில்லை, எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை அவர் வாங்க வாங்க கமான் கமான் கூப்பிடுறாரு, அவர்கள் நம்புவதில்லை. குறிப்பா சிறுபான்மையினர் நம்புவதில்லைங்கிறதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இது எப்பேற்பட்ட வாய்ப்பு, பாஜக எனக்கு ரெய்டு அடிக்குது பாருங்க, இப்ப பாருங்க நான் எதிர்க்கிறனால தானே ரெய்டு அடிக்குது அப்படின்னு சொல்லுவதற்கு எவ்வளவு பெரிய சான்ஸ்.
ம் ம்
edappadi palanisamy ஒண்ணு, அரசியல் பழிவாங்கலுக்காக இப்படி நடக்கிறார்கள், கூட்டணிக்கு நிர்பந்திக்க வருமான வரித்துறையை பயன்படுத்துகிறார்கள்.
ம் ம்
ஏன்னா இது நாடு முழுக்க தேர்தல் பேரங்களுக்கு, தேர்தலுக்கு முன்பும் சரி பின்பும் சரி எதிர்க்கட்சிகள் மீது ஏவுவதற்கு சிபிஐ, இடி, வருமான வரித்துறை இது மாதிரியான அரசு நிறுவனங்களை, ஒன்றிய அரசு நிறுவனங்களை பாஜக பயன்படுத்தி வருகிறது. பெரிய குற்றச்சாட்டு, நிறைய பேர் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதை எடப்பாடி கையில் எடுக்கலாம்.
ம்
இதை பயன்படுத்தி என் உறவினர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள், இதை சட்டப்பூர்வமாக நான் சந்திப்பேன். ஒன்னு. ரெண்டாவது, ஒன்றிய அரசு ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள்ல ரொம்ப சிறப்பா ஈடுபடும். மோடிஜி மாதிரி நேர்மையாளரை பார்க்கவே முடியாது, அவர் இப்படித்தான் ரெய்டு அடிச்சு தான் ஊழல் எல்லாம் குறைப்பாரு. எனக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த குற்றவாளிகளுக்கு எனக்கு தொடர்பு இல்லை, அவங்க ஏதாவது சட்டவிரோதமா சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அதை பத்தி வருமான வரித்துறையிட்ட அவங்க நிரூபிச்சுக்கிட்டோம், செய்யற நடவடிக்கை நல்ல நடவடிக்கை தான்.
ம் உடைத்து பேசு நண்பா.
இது வந்து ஒன்று ஐடியோட நடவடிக்கையெல்லாம் நார்மலான நடவடிக்கை தான் அவங்க செய்யட்டும் இந்த சொல்லணும். இந்த இரண்டுமே இல்லாமல் கமுக்கமா வீட்டுல காய்ச்சல் வந்திருக்குதுன்னு போத்தி படுத்துக்கிட்டா என்ன கதை? அவர் படுத்துக்கொள்வதோடு இல்லாம ஊடகங்கள் இதற்கு பின்னணியில் பாஜகவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத பேசுறதே கிடையாது.
ம்
சொன்னா என்ன ஆகும்னா, அதிமுக அச்சத்தில் இருக்கிறது, அதிமுகவை பாஜக மிரட்டுகிறது, இதெல்லாம் அவர்கள் பேச விரும்பாத விஷயம்.
ம்
அவங்களுக்கு கூட்டணினா என்ன பேசணும்னா, திமுக உடைகிறதா, திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்படுகிறதா, இது மாதிரி டாபிக்னா அவங்களுக்கு விருப்பமானதா இருக்கும். பாஜக ரெய்டு அடிக்குன்னா அவரும் சொல்ல மாட்டாரு, ஊடகங்களும் கேட்காதுன்னா இதைத்தான் கள்ள கூட்டணிங்கிறது. அவர் ஏன் பிறவி அடிமைனா, ரெய்டு அடித்தால் கூட சொல்ல முடியாது.
வெளியில சொல்ல மாட்டார்,
கணக்கண்டதுதான் எடப்பாடிக்கு இப்ப நடந்து கொண்டிருப்பது.
வெளியில சொல்ல முடியாம இருக்காரு.
ஆக மொத்தத்தில் பாஜக வந்து கத்தி முனையில் ஒரு கள்ள உறவை அதிமுகவோடு நடத்தி வருகிறது. அவராலையும் கத்த முடியல.
ம்
நம்ம ஏற்கனவே இந்த உதாரணத்தை சொல்லி பெரிய கலைவரமாச்சு.
அந்த பக்கம் பார்த்தா அண்ணா இல்லை அண்ணாமலை
புதுப்பேட்டை கிருஷ்ணவேணி சிச்சுவேஷன்ல தான் எடப்பாடி போன் பேசிட்டு இருக்காரு.
உண்மைதான். இல்லை, இந்த பக்கம் அண்ணாமலை ரைடு, அண்ணாமலையை பார்த்தா அதிமுக ஐடி விங்க ட்வீட்லாம் ரீட்வீட் பண்ணி காட்டுறாரு. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் எடப்பாடிக்கு ரைடு, ரெண்டு பேத்துக்கு ரைடு அடிச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேரடாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு தெரியல.
இந்த செய்திகளுக்கு மாற்றாக இன்னைக்கு பி மீடியா கையில் எடுத்திருப்பது, மதுரையில அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்கிறது, பேரணி நடக்கிறதுன்னு.
டங்ஸ்டன் சுரங்
காலையிலிருந்து மதியம் வரைக்கும் பார்த்துட்டேங்க, எந்த சேனல்லையும் இந்த பேரணி எதற்காக நடக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவதே இல்லை. ஏன்னா மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கூடாதுன்னு சட்டசபையிலேயே நீர்வளத்துறை அமைச்சரும் அதை எதிர்த்து கடிதம் எழுதிவிட்டார், தீர்மானம் போட்டாங்க.
தீர்மானம்
சட்டசபையிலேயே இது எக்காரணம் கொண்டும் நான் இருக்கும் வரைக்கும் இது நடக்காதுன்னு மாநில மாநிலத்துடைய முதலமைச்சர் உறுதி கொடுத்துட்டார்.
முதலமைச்சர் உறுதி கொடுத்துட்டாரு.
இதற்கு பிறகு அவர்கள் எதற்கு போராட்டம் நடத்தணும்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அப்போ இந்த திட்டத்தை மாநில அரசு எதிர்க்கிறது, அதை வரவே விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டதற்கு பிறகு இன்னும் அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்குன்னா அது ஒன்றிய அரசின் மீதான அச்சம்.
ம் ஏன்னா ஏழை விட்டது ஒன்றிய அரசு.
இந்த திட்டத்தை ஏலம் விட்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு முழுமையாக கைவிட வலியுறுத்தி மாபெரும் பேரணி.
ம்
இதுதான் அவங்க வந்து கையில பிடிச்சிட்டு போற பதாகை, இப்ப பிளெக்ஸ் பேனருடைய வாசகமே.
ம் அதான் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்க, அதான் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறேன் வெளியில.
மத்திய அரசே, அதை எவனுமே சொல்ற, மத்திய அரசே இந்த திட்டத்தை முழுமையாக கைவிடுகன்னு ஒரு பேரணி போறாங்க. மதுரை குலுங்க குலுங்க மிகப்பெரிய பேரணி.
நாங்க நரசிங்கம்பட்டியில இருந்து வர்றோம். நரசிங்கம்பட்டி, தெற்கு தெரு, கத்தப்பட்டி, சித்தம்பட்டி, வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி, மாங்குளம் எல்லா ஊர்ல இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு இருக்கோம். இது வந்து டங்ஸ்டன் திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கைவிடணும் அப்படின்றதுக்காக நாங்க போராடுறோம். அமைதியான முறையில நடைப்பயணம் வந்துட்டு இருக்கோம். கட்டாயமா வந்து மத்திய அரசு இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யணும், ரத்து செய்யும் நாங்க நம்புறோம்.
காவல்துறை இயல்பா என்ன கேக்குதுன்னா, இதை வந்து நடைபயணமா வச்சீங்கன்னா கிலோமீட்டர் கணக்குல போறது, மக்கள் பெரிய அவதிப்படுவாங்க, இதை நீங்க வாகன பேரணியாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு போலீஸ் கேக்குது.
ம்
கேட்டதற்கு பிறகு அவர்களும் அதை மாற்றிக்கொண்டு வாகன பேரணியா செல்றாங்க. இதுதானே இது. இதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்னவா இது பண்ணுதுன்னா, அந்த போராட்டத்துடைய அந்த பேரணியுடைய கோரிக்கை என்னன்னே சொல்லாம பாஜகவை பாதுகாக்கிறது.
ம்
ஏங்க, அவங்க போறதே தபால் நிலையத்தை முற்றுகையிடுகிறது. தபால் நிலையத்தை எதற்காக முற்றுகையிடணும்? தபால் நிலையம் ஒரு ஒன்றிய அரசு அலுவலகம், ஒரு அடையாளத்துக்காக மத்திய அரசை நோக்கி ஒன்றிய அரசை நோக்கி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம், அதற்காக தபால் நிலையத்தை முற்றுகையிடுகிறோம்னு அவங்க போறாங்கன்னா, எந்த மீடியாலையும் இது ஒன்றிய அரசை நோக்கிய கோரிக்கை, இந்த திட்டத்தை முழுமையாக கைவிட சொல்லி ஒரு பேரணி போகிறார்கள்னு சொல்லுவதே இல்லை.
ஆமாம்.
இது சொல்லாம இருப்பதுடைய சூட்சமம் என்னன்னா, அண்ணாமலையும் எடப்பாடியும் வந்து இந்த போராட்டத்துக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீர்களா? edappadi palanisamy யை கூட விடுங்க, அவரு கூறுவார் என்னன்னு தெரியும்.
ம்
அண்ணாமலை ஒன்றிய அரசை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை, அது வந்து எங்களுக்கான போராட்டமே கிடையாது, இது மாநில அரசை எதிர்த்து அவங்க போராடிட்டு இருக்காங்க, திமுக அரசு நாடகம் ஆடிட்டு இருக்குன்னு பேசுறான்னா, பேசக்கூடிய தைரியத்தை அதற்கான களத்தை தயார் செய்து வைப்பது யாருன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்.
ம் ம்
ஊடகங்கள் செய்யக்கூடிய இந்த வேலையைத்தான் ஊடக பிராத்தல்னு சொல்ல வேண்டியிருக்கு. இது வேற என்னன்னு சொல்லுவீங்க?
ம் வலிக்குதுன்னு சொன்னாலும் உண்மை தானே.
இன்றைக்கு வந்து திமுக ஒரு போராட்டம் நடத்திட்டு வருது. மாவட்ட தலைநகரங்கள் எல்லாம் கவர்னர் பண்ணியிருக்கக்கூடிய அட்டூழியத்துக்கு எதிராக ஒரு போராட்டம். காலையிலேயே அந்தன போர் மாதிரியான நூலிபான் இயக்கங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
நாங்க போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா கொடுக்க மறுக்கிறார்கள், எப்படி திமுகவுக்கு மட்டும் அனுமதி கிடைக்குது?
ம்
அவன் ஒரு ஏசி ரூமை தாண்டாம நூலி டிராபிக் சாம ராமசாமி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆள். இவனுக்கு தெரியலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்
edappadi palanisamy ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லையா? நாலு வருஷம் நல்லதோ கெட்டதோ இந்த மாநிலத்தை ஆண்டவர் இல்லையா?
ம்
அவருக்கு தெரியாதா இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்குது, நேத்து நடந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு போராட்டம் ஒரு கட்சி பண்ணுது, அது ஆளுங்கட்சி பண்ணுதுனால அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்
இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இது ரொம்ப நார்மல்,
மாநிலம் முழுக்கவே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இது ரொம்ப ரொம்ப நார்மலுங்க. அவர் சொல்றார் edappadi palanisamy, இது எப்படி ஒரே நாளில் இவர்களுக்கு அனுமதி கிடைக்குது? அனுமதி எல்லாம் கிடைக்கல, அனுமதி கிடைக்காது. போலீஸ் என்றால் இந்த மாதிரி பொது இடங்களில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பது என்பதும், கட்சிகள் என்றால் தங்களுடைய நோக்கம் நிறைவேறுவதற்காக ஒரு அடையாள போராட்டம் தான் நடத்துறாங்க. இதெல்லாம் என்ன வெள்ளைக்காரன் எதிர்த்து க வேலுக்கம்பை தூக்கிட்டு போற போராட்டமா?
ஆமாம்.
ஒரு அடையாள போராட்டம்.
ம்
அதை மீறி செய்வது காவல்துறை அதற்கு வழக்கு போடுவது, அல்லது அந்த இடத்துல டிராபிக் ஆகுதுங்கிற பட்சத்துல அவர்களை ஓரமா கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைப்பது, ஈவினிங் ஆனா விடுவதுங்கிறது ஒரு நார்மலான அரசியல் நிகழ்வு, காலகாலமாக நடந்து வரக்கூடிய ஒன்று. இந்த ஆட்சியில மட்டும்தாங்க edappadi palanisamy மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் தொடங்கி போராட்ட களத்திலேயே பிறந்து வளர்ந்ததாக சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் வரை மண்டப அரஸ்ட், போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு, அனுமதி மறுத்தா மீறி போராடணும், அதுதான் ஒரு கட்சி பண்ண வேண்டியது. ஆளுங்கட்சி அப்படிதான், திமுக தானே அது. அவங்க நினைச்சா ஒரு ஆர்டரை போட்டு இன்னைக்கு அனுமதி உண்டுன்னு கூட சொல்லலாம். அவர் அப்படி சொல்லலையே.
ம்
சென்னையில் போராட்டம் நடத்தினா காவல்துறை அனுமதி மறுப்பதுங்கிறது அவர்களுடைய வழக்கம். அப்படி இருந்தாதான் ஒரு கேஸை போட்டு ஒரு பேருக்கு ஒரு கேஸை போடுவாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் ரொம்ப நார்மல். இதை தான் இந்த ஆட்சியில் இவர்களுக்கு பேசுவதற்கு வேற எந்த டாபிக்கும் இல்லைன்னு இவங்க புதுசா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சதுங்க. அதை அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறதான அதை அப்படியே வந்து தூக்கிட்டு போய் admk பயன்படுத்திக்குது. இந்த ஒத்திசைவு ரொம்ப முக்கியமானது. இவர்கள் ஒன்ன கிளப்புவாங்களா, அதை அவங்க இவ உருட்டுறா அவ புடிச்சுண்டாங்கிற மாதிரி.
ம் ம்
உண்மையில இப்ப அப்படியா இருக்கு?
இல்லை, அந்த அந்த மாநாட்டிலேயே வந்து அந்த இதில் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து என்னென்ன போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு, எத்தனை ஆயிரம் போராட்டங்களை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி இருக்குது, கேட் கூட்டங்கள் நடத்தியிருக்குது, அது ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பாக போராட்டம் நடத்தியிருக்குது, கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக போராட்டம் நடத்தியிருக்கு, பேருந்து நிலையம் முன்பாக சொல்லி பட்டியல் அந்த மாநாட்டிலே அவங்க படித்தாங்க.
ம்
அப்போ அதுக்கெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? நீ போராட்டம் நடத்தாமே விட்டாங்க. அப்போ கேட்குறேன் கேனேனா இதை வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ edappadi பேச ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல முரசொலியில அதற்கு ஒரு கண்டனம் வருதுன்னு அது மட்டும் உறுத்துதே.
ம்
அந்த அம்மா பாலபாரதிங்கிறவங்க, அந்த அம்மா பேசுறாங்க, அவங்க எல்லாம் முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவங்க.
ம் ஆமாம்.
அந்த அம்மா பட்டியல் போடக்கூடிய பிரச்சனை எல்லாம் பாருங்களேன், அதிமுக பரப்பக்கூடிய பொய்களை எல்லாம் அப்படியே கூச்சமே இல்லாம அப்படியே பேசுறாங்க.
ம் அதான்.
யார் அந்த சாருங்கிறத அந்த அம்மா கேக்குதுங்க.
ம்
யாரோ ஒருத்தரிடம் பேசி இருக்கிறார்கள், அவர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நீ இன்னும் வளர்மதியா பாலபாரதியானே தெரியல.
ம்
யார் சார் அந்த சார் என்று பத்திரிகைகளில் எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சார் யார், சார் யார் என்று எல்லோரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளி கடைசி நேரத்திலே செல்போனிலே சார் சார் என்று அழைத்திருக்கிறார். யார் அந்த சார் என்று ஒரு கட்சி கேட்கவில்லை, தமிழ்நாடே கேட்டுக் கொண்டிருக்கிறது.
இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் அதிமுகவுக்கு டூல் கிட்டு கொடுப்பதுதான் கம்யூனிஸ்டுகளின் வேலையாக இருந்தா அப்ப முரசொலி கண்டிக்காம என்ன மணக்குமா? அதான் கேள்வி.
ம்
இன்னைக்கு இவர் கேட்டிருக்காரு, புதிதாக பொது பொறுப்பேற்று வாழ்த்து வாங்கிட்டு போனார் இல்லையா தோழர், அவர் ஒரு அறிக்கை.
ஆமாம்.
அவர் வந்து திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும், நியாயமான கோரிக்கை. உள்ள என்னன்னு போய் பார்த்தா கோர்ட் உத்தரவை காரணம் காட்டி ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றுறாங்க, குடியிருப்போரை எல்லாம் அங்கிருந்து கிளம்ப சொல்றாங்க.
ம் ம்.
நம்ம எத்தனை முறை பேசியாக்கு, சென்னையில அந்த பட்டணப்பாக்கத்துல மாடி மூணாவது மாடி இடிஞ்சு விழுந்து ஒருத்தன் செத்து போயிட்டான். அதற்கு பிறகும் ஆபத்தான நிலைமையில் இருக்கு.
ஆமாம்.
அங்க இருக்கவங்க எல்லாம் அந்த இடத்த அப்புறம் கிளம்ப மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும்? கோர்ட்ல போய் தான் ஆர்டர் வாங்கிட்டு வரணும். இது மாதிரியான பழைய குடியிருப்புகளாகட்டும், ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளாகட்டும், அல்லது நதிப்படுகையோரத்துல ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளாகட்டும், இந்த மாதிரி திடீர் நகர் மாதிரியான ஏரியாக்களாகட்டும், கோர்ட் உத்தரவு போடுகிறது என்றால் கோர்ட் என்னன்னு பார்த்து தானே போடுது.
ஆமாம்.
கோர்ட் நல்லது கெட்டது என்ன பண்ணினாலும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம் நடத்துறீங்கன்னா நீங்க போய் கோர்ட்ல போய் அதை சேலஞ்ச் பண்ண வேண்டியதானே.
ம்.
கோர்ட் உத்தரவெல்லாம் காரணம் காட்டி ஒரு அரசாங்கம் பண்ண, கோர்ட் உத்தரவு போட்டா பினராயி விஜயன் என்ன செய்வாராம்? கோர்ட்டு எல்லாம் மயிறு மாத்திரம், நாங்கெல்லாம் கம்யூனிஸ்டுக்கு, இடதுசாரி அரசாங்கம்னா கோர்ட் உத்தரவெல்லாம் மதிக்க கூடாது அப்படின்னு பேசுவாரா?
ம்.
இல்ல பதிலா சொல்லுவாரா?
இல்லை, அந்த வாச்சாத்தி கொடுமைக்கு எங்கே போய் தீர்வு கண்டார் அவர்?
கோர்ட்ல தானே தீர்வு கண்டாரு.
அவர் வந்து அவருக்கு புகழ் பெற்றதே அந்த இதை வந்து சம்பவத்தை வெளியில் கொண்டு வந்தது தான். அதுக்கான அது நீதி பெற்று கொடுத்தது எங்கேருந்து பெற்று கொடுத்தாராம்?
இந்த மாதிரி கோர்ட்டு உத்தரவை காரணம் காட்டி அக்கிரமம் பண்ணுகிறார்கள், ஆக்கிரமிப்பை அகற்றுகிறார்கள்னா அவர்களுடைய உயிராபத்து இருக்கிறது அப்படிங்கிற இடத்துலதான் கோர்ட் உத்தரவு.
ம். இல்லைங்க, இன்னொன்று உயிராபத்து இருக்குது இல்லைங்கிறது ஒரு அரசனுடைய பார்வையாக இருக்கும். அவங்க அரசு வந்து அதை காப்பாற்ற வேண்டிய கடமை. நீதிமன்ற உத்தரவு போடுதுன்னா அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டியது அரசனுடைய கடமை.
இந்த இது அரசு மட்டும் கிடையாதுங்க, நீதிமன்றம் குறிப்பாக இந்த அலுவலருடைய வேலை, இந்த வேலை ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு நீங்க ரிப்போர்ட் தாக்கல் செய்யுங்கன்னு அதற்கு ஒரு கெடு விதிக்குது.
ம். ஆமாம்.
அந்த நாள்ல அவர் அந்த வேலையை முடிக்கலைன்னா அவர் மீது ஏன் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அடுத்த ஹியரிங்ல கோர்ட்டு கேட்கும்.
ம். கேட்கும்.
அந்த அதிகாரி என்ன பண்ணுவாப்ல? கொஞ்சமாவது இது வேணாமா? இது
ஒன்றும் இல்லைங்க, லூப் ரோடு ச விஷயமே நம்ம பேசியிருக்கோம்ல.
ம்
இப்போ ஒரு அந்த பக்கம் போன ஒரு ஜட்ஜ் ஐயாவுக்கு மீன் வாசனை பிடிக்காதுங்கிறக்காக ஒரு பயம் அங்கே மீன் விற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்கு மீன் மார்க்கெட்டு. ஏன்னா ஒரு சாதாரணமான ஒரு ஒரு மீன் விற்றா வாசனை வரதான் செய்யும், யாரும் பயணிக்கவே முடியலன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு விட்டாங்க. அதெல்லாம் கேட்டு கேட்க வேண்டியதானே, எதிர்த்து கேட்க வேண்டியதானே.
அதிமுக பாஜக அவர்கள்லாம் வந்து திமுக அரசு என்ன செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அதை வைத்து அவர்கள் வந்து ஒரு பெரட்டு பேசி அரசியல் பண்ணுவதுங்கிற அவருடைய பிழைப்புவாதம். அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். கூட்டணி கட்சியில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒன்று புரட்சிகரமாக செய்து கொண்டே இருந்தால்தான் எங்க தங்களுடைய கற்பையும் நிரூபித்துக் கொள்ள முடியுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குன்னு அவர்கள் கருதுவார்களே. ஆனால் தமிழ்நாட்டில் உண்மையிலேயே போய் நின்று சாதிக்க வேண்டிய போராட்டம் செய்யக்கூடிய ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா அதில் நீங்க நேரடியாக திமுக மட்டும் குற்றம் சாட்ட முடியாது.
ம்.
காலகாலமாக இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ம்.
அதை ஜக்கி வாசுதேவ் இருக்காப்புல பேரளவுக்கு எதிர்க்கிறத நிறுத்திட்டு அங்க வந்து யானை வழித்தடத்தில் ஆசிரமம் கட்டி ஜெகஜோதியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
நின்னு போராடி அதை ஒண்ணு சாதிங்களேன்,
ஒரு நீங்கள் போராட்டம் நடத்துறீங்க, சும்மா ஒரு அடையாள போராட்டம். ஒரு நாளைக்கு ஜனநாயக மாதர் சங்கத்தை கூட்டிகிட்டு போயிட்டு போராட்டத்தை பண்ணிட்டு ஆ சாம்சங் மாதிரி பண்ணணும்ல, எங்க விடாம பண்ணுங்க.
சாம்சங் மாதிரி பண்ணுங்க. எங்க விடாம பண்ணுனீங்கன்னா உங்களுக்கும் வந்து திமுக கூட்டணியிலேயே இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனைக்கு, கொள்கை சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ம். ம்.
இன்னொன்னு, வேங்க வயல்ல போய் நடுவுல உட்கார்ந்து யாருடா அது, யார் அந்த சார், கலந்த சார் யாருன்னு கண்டுபிடிங்க.
ம். ம்.
எனக்கு என்னன்னா, இத்தனை வருடமாயும் உண்மை அறியும் குழுன்னெலாம் போவாங்கங்க. ஒரு திண்ணியம் பிரச்சனை நடக்குதுன்னா அங்கே உண்மை அறியும் குழுன்னு போய் இன்னார் தான் குற்றவாளி, இவர்கள்லாம் சேர்ந்து தான் செய்தார்கள், இதை இதை சொல்லுவதற்கு கண்ணில் பார்த்த சாட்சியங்களாக இத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை டாக்குமெண்ட் பண்ணி மக்கள் மத்தியில் வைப்பாங்க. இந்த உண்மை அறியும் குழுவுடைய இதை வச்சு எதுவும் தீர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்
ஆனால் மக்கள் மத்தியில் கன்வின்ஸ் ஆகக்கூடிய, இந்த குற்றத்தை யார் செய்தான்னு மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஆதாரங்களை வெளியிடுவாங்க. இதுக்கெல்லாம் யாராவது வெளியிடுறாங்களா பார்த்தீங்களா? போனாங்க, கேட்டாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
ம்
அப்போ அதைத்தான் தூக்கி திமுக தலையில கட்ட முடியும்.
கட்டுறது. ம்
இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு.
இரண்டு வருடம் ஆகிறது, இன்னும் நாறிக்கொண்டிருக்குதுன்னு இவன் இவன் ஜூனியர் விட.
அப்போ இவர்கள்லாம் வந்து தீர்க்க வேண்டிய இந்த மாதிரியான முக்கியமான பிரச்சனைகளை நோக்கி செல்லலாம்.
ம்
அவ்வளவு இது இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாமல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னா அது வந்து காமெடியாக தான் பார்க்கப்படும். நேற்றைய சிறப்பான சம்பவமாக தேமுதிகவுடைய நிறுவனத்துக்கு பிறகான தலைவராக பிரேமலதா விஜயகாந்த் ஒரு பிரஸ் மீட் வைத்தார். ஆளுநர் குடுகுடுன்னு ஓடியதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. இந்த அம்மா பேசிய ஐந்து நிமிடத்தை பார்க்கும்போது தான் ஏன் குஞ்சு குழுவானுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கலாம், சிஎம் ஆகலாங்கிற ஆசையெல்லாம் வருது அப்படிங்கிறதே புரிய தொடங்குது. நம்ம என்ன சொல்றாங்கன்னா, அவரே வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து போற ஒரு மிடுக்கான மாப்பிள்ளை மாதிரி அவர் ஆசைப்பட்டதை ஆக்கி போட்டாதான் என்ன
கோழி அடிச்சு குழம்பு குழம்பு வைங்களாங்கிறாங்களா?
ஏ அப்படித்தான் சொல்லுது.
அவர் என்ன கேக்குறாரு? வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வர்றாரு. அவர் என்ன கேக்குறாரு? தமிழ் தாய் வாழ்த்தோடு தேசிய கீதமும் பாடணும். மறுபடியும் உரையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் ஒரு முறை தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு? ரெண்டு வாட்டி தேசிய கீதம் பாடுங்களேன். இப்ப ஆளுநர் கேட்டதுக்கு செஞ்சா என்ன குறைஞ்சு போச்சு அன்றதான் என் கேள்வி.
நாட்டுக்கோழியை அடிச்சு நல்லெண்ணெய் ஊத்தி
மிதக்க மிதக்க விட்டு குடிக்க வச்சு ரசிக்கிங்களா?
இந்த அம்மா இதுக்கு முன்னாடியே அவங்க அந்த அம்மா பையனை தோக்கடிச்சு விட்டாங்கன்னு இதே தான் சொல்லுச்சு.
ம் பாவம்
வலுசு பையன் ஏ ஏங்கி போயிட மாட்டானா?
குடிச்ச குடிச்ச பால்
ஒரு தாட்டி நீங்க இத்தனை வருஷமா ஜெயிக்கிறீங்க, ஒரு வாட்டி அவனுக்கு விட்டு கொடுத்தாதான் என்ன?
குடிச்ச பால் கொமட்டில் வடியுது. பாவம் ஜெயிக்க வைங்கப்பா.
சரி, அதாவது பெத்த பையன் பெத்த வயிறு பத்தி எரியுது கேக்குது சரின்னு காமெடியாவது பார்த்துட்டு விட்டாச்சு.
ம் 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 ம்
ஆளுநர் வட இந்தியாக்காரர், பீகார்ல இருந்து வந்த மனுஷனை அவரே வருஷத்துக்கு ஒன்னு ரெண்டு தடவை தான் வந்து போறாரு.
ம் என்ன பண்ணணுமா?
அவர் ரெண்டு தாட்டி கேட்டாருன்னா கொடுக்க வேண்டியதானே. நீங்க என்ன பண்ணுங்க, அவரை கூட்டு போய் உங்க ஆபீஸ்ல வச்சு விஜயகாந்த் பாட்டு போட்டு
விஜயகாந்த் பாட்டு பொட்டு வச்சு தங்க குடம் போட்டு ஃபுல்லாக கேட்க வைங்க.
மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்தி தான் ஒரு பாட்டு இருக்கும், அதை ரெண்டு வாட்டி போட்டு விடுங்க.
அதான்.
அவரு வேணா வேணாங்கிற அளவுக்கு போட்டு ரசிக்க விடுங்க. சீரியஸா நம்ம பேசுது, என்ன குறைஞ்சு போயிருவீங்களான்னு கேக்குது.
ம்
தமிழ்நாடு அரசு அவர் கேட்கும்படி ரெண்டு தடவையோ இல்லை மூணு தடவை கேட்டா மூணு தடவையோ இல்லை பத்து வாட்டி கேட்டா பத்து தடவையோ போட்டா உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிரும்?
ம் ம் நேற்றே கேட்டோம், நம்ம சட்ட ஆட்டோ ஓட்டுறதா வேணாமாடா, உனக்கு தேசிய கீதம் போடுவாங்க, சட்டசபை நடத்த வேணான்னு தான் கேட்பாங்க அப்புறம் பப்ளிக்கு.
ம் சீரியஸா கேக்குது. அவருக்கு பவர் இருந்துச்சு, அதனால எந்திரிச்சு போயிட்டாரு. பவர் இருந்தா நின்று ஏதாவது பண்ணணுமையா?
ம்
எந்திரிச்சு ஓடுறதுக்கு என்ன எதுக்கு பவர் தேவைப்படுது?
ம்
அதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், ஆளுநருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு இவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த அம்மா பட்ட பாடுகளை, அரசியல் களத்தில் அந்த அம்மாவுக்கு சிந்திய வியர்வையும் ரத்தத்தையும் பற்றி சொல்கிறாங்க. எங்கள் ஆளுங்களை வந்து பிடிச்சி கொண்டு வந்து மண்டப அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்
அவங்கள பார்க்கலான்னு நான் வர்றேன், என்னை இருபது நிமிஷமாக கார்லேயே உட்கார வச்சுட்டாங்க.
ம் ம்
நான் என்ன பண்ணுவேன் இருபது நிமிஷம்?
ஏசியில் உட்காந்துருக்குற என்ன பிரச்சனை?
அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்தால் நாங்கள் மேலே கேட்கணும், அங்கே கேட்கணும், இங்கே கேட்கணும்னு சொல்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க.
ம்
இருபது நிமிடம். ஏன்னா எவ்வளோ பிஸியான ஆள் தெரியுமா?
ஆக்சுவலாக அதுவே அரசு தான் கிட்டத்தட்ட. மண்டப அரசுங்கிறது வந்து பேர் மண்டப அரசுனாலும் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா வெளியிலலாம் வர முடியாது, போலீஸ் சொல்லாமல் வர.
ம்
ஏன்னா திடீர்னு ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதாவது எவ்வளோ பேர் அரசுன்னு கேட்பாங்க, ஐம்பது பேர்த்துக்கு கீழே இருந்துச்சுன்னா ரிமாண்டு கன்ஃபார்ம். இவங்களை கூட்டிகிட்டு போய் சோறு போடுறதுல பிரச்சனை இல்லைன்றுவாங்க. அதுக்கு மேலே இருந்தால் தான் சாயந்தரம் வரைக்கும் பார்த்துட்டு சரி அஞ்சு மணிக்கு மேலே விரட்டி விடுன்னு அனுப்பிவிட்ரு அனுப்பி விடுங்கம்பாங்க.
கேஸை மட்டும் போட்டு அனுப்பி விட்டுறது,
இதனால் உள்ளே போனோடனே பேர் அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க, அங்கமச்ச அடையாளம்னு எழுதி வாங்கிடுவாங்க. இதுதான் நடைமுறை. அப்போ ஒரு அரசில் இருக்கக்கூடிய ஆளை பார்க்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க போனாங்கன்னா எப்படி வந்து அனுமதிப்பாங்க?
நான் பார்க்கணும், அது அதிகாரிகிட்ட கேட்டு தான் இது பண்ணும். இது இந்த இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்குள்ள எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்
இதை எனக்கு யார் திருப்பி கொடுப்பா?
ம்
இது எதுக்குமா சொல்கிறேன்னா, இதுதான் நான் வந்து அரசியலில் பட்ட பாடுகள்.
பாடு பரவாயில்ல, எவ்வளோ பாடுபடு,
எவ்வளோ க ச்சே, ரொம்ப பாவம்தான்.
பாவம் வருத்தமாக இருக்குது.
எப்படி இந்த அம்மாவையெல்லாம் வச்சு சமாளிச்சாரு?
ம் ஆனால் அவருக்கு அவார்டு கொடுக்கணும்.
யாரு குடி இந்த அம்மா பேசுறதெல்லாம் கேட்டிருந்தா ஜெயலலிதா என்னன்னு கமெண்ட் அடிச்சிருக்கோம்.
ம்
எனக்கு என்னன்னா தவெகவும் இந்த அம்மாவும் கூட்டணி வைக்கணும்.
ம் நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம்
ஆமா, அப்ப அப்ப அதுதான் வந்து ஒரு நேச்சுரல் அலையன்ஸும் வாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று அமைவதற்கான அத்தனை கல்யாண குணங்களும் இந்த அம்மாட்டையும் இருக்கு, அவ புசியார்கிட்டையும் இருக்கு.
அதான். ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.